வந்தே மாதரம். ஸ்டெர்லைட்டின் எழுச்சியும் வீழ்ச்சியும் அப்படின்னு சொல்லி துக்ளக்கில் ஒருத்தர் கட்டுரை எழுதியிருக்காரு. துக்ளக் ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையை விற்க வேதாந்தா நிறுவனம் முன் வந்துள்ளது பலருக்கு ஆச்சரியம் அளிக்கிறது அளித்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அதை மூட வேண்டும் என்று தமிழக அரசு தமிழ்நாடு அரசு பிறப்பித்த உத்தரவை எதிர்த்து அந்நிறுவனம் தொடுத்த வழக்கு இப்போது உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறது. அது உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் தான் இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு தமிழக அரசும் வேதாந்தாவுக்கும் இடையே ஒப்பந்தம் கையெழுத்தான நாளிலிருந்து சிக்கல் துவங்கிவிட்டது. மகாராஷ்டிரா மாநிலம் ரத்னகிரியில் இதை நிறுவத்தான் முதலில் திட்டமிட்டிருந்தார்கள். ஆனால் அங்கே சுற்றுச்சூழல் பற்றி கவலைகள் தெரிவிக்கப்பட்டதால் அங்கே துவக்காமல் இங்கே வந்தார். இங்கேனா தூத்துக்குடிக்கு வந்தார்கள் ஸ்டெர்லைட் ஆலை. ரைட். அவர் என்ன கவலைப்படுறாருன்னா, ஒரு முறை உச்ச நீதிமன்றம் இது சுற்றுப்புறத்தில் மாசை தோற்றுவிக்கிறது என்று கூறிவிட்டு நூறு கோடி அபராதம் செலுத்தி திறக்க அனுமதித்தது. உருக்காலையின் திறனை எட்டா எட்டு லட்சம் டன் என்று இரட்டி இரட்டிப்பாக்குவதற்கு அனுமதி பெற்ற போது மீண்டும் எதிர்ப்பு வலுத்தது. போராட்டங்கள் நடந்தன. துப்பாக்கிச் சூட்டில் பலர் உயிரிழக்க நேரிட்டது. பின்னர் இதை நடத்தக்கூடாது என்று ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஆணை பிரிக்க ஆணை பிறப்பிக்கப்பட்டது. இதில் நாம் கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள் உள்ளன. அது மூடப்பட்ட போது நம் நாட்டின் மொத்த செம்பு தேவையின் நாற்பது சதவீதத்தை அது பூர்த்தி செய்து வந்தது. ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் செம்பு ஏற்றுமதியினால் நமக்கு நூற்றி பதினெட்டு கோடி நூற்றி பத்து கோடி டாலர் கிடைத்தது. இன்று இறக்குமதிக்காக ஆண்டுக்கு நூற்றி இருபது கோடி டாலர் இங்கிருந்து வெளிநாடுகளில் செல்கிறது. தமிழ்நாட்டின் கந்தக அமில தேவையினை தொண்ணூத்தஞ்சு சதவீதத்தை இது நிறைவு செய்து வந்தது. இப்போது தொழிற்சங்கம் ரைட் எல்லாம் எழுதிட்டார். ஆனால் ஐயா எச் ராமகிருஷ்ணன் அவன் வந்து என்ன பண்ணான் தெரியுமா உங்களுக்கு? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா பாவம். நீங்கள் தாமிர தேவையை தான் பார்க்குறீங்க, அதை தான் பார்க்குறீங்க. வெளிநாட்டில் டாலர் வருது, உள்நாட்டிலேருந்து டாலர் போகுது. பிளாட்டினம் கடத்தின கதை தெரியுமா உங்களுக்கு? பிளாட்டினம் கடத்தி அவனை ரெய்டு பண்ணி அந்த உதவி தலைவரை சஸ்பெண்ட் பண்ண கதையெல்லாம், அரெஸ்ட் பண்ண கதையெல்லாம் தெரியுமா? அதெல்லாம் பேச மாட்டீங்க. இப்போ ஒரே ஒரு கேள்வி நான் கேட்குறேன். அவ்வளவு தாமரை தயாரிக்கிறதுக்கு எவ்வளோ தண்ணி வாங்க எடுக்கிறான்? தண்ணி எங்கேருந்து வருது? தாமிரபரணி நதி அவங்க வந்து என்கிட்ட இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் ஒரு சொட்டு தண்ணி கூட அவங்களுக்கு கொடுக்கல அப்படின்ட்டாங்க. அவன் என்ன பண்ணான்னா, விவசாயிகளெல்லாம் டேங்கர் ஒரு டேங்கர் தண்ணி இருபத்தஞ்சாயிரம் ரூபா அப்படின்னு சொல்லி வாங்கி விவசாயிகளெல்லாம் நிலத்தடி தண்ணி திருடனாக்கிட்டான். அவன் மூடினதுக்கு காரணம் நீர் பிரச்சனை தான். இப்போ கூட நான் கேட்டிருக்கேன், மாவட்ட ஆட்சியர்கிட்ட கேட்டிருக்கேன், ஸ்டெர்லைட் நிறுவனம் அன்றாடம் தாமிரம் தயாரிக்க நீருக்கு என்ன ஏற்பாடு செய்திருந்தது அப்படின்னு சொல்லி ஆர்டிஐயில் கேட்டிருக்கேன். இதை ஆர்டிஐயில் கேட்டிருக்கேன். அவங்க பதில் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லா களவாணி பயலுங்க தான், அதனால் பதில் கொடுப்பாங்களான்னு தெரியல எனக்கு. கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நம்புவோம் நம்ம.
இது இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபதில் முதலமைச்சருக்கு போட்ட மனு. நீரின்றி அமையாத உலகு. தினசரி தொள்ளாயிரம் டன் தாமிரம் தயாரிக்க தயாரிக்க தேவையான ஸ்டெர்லைட் ஆலை எப்படி வாங்குகிறது என்பதை விசாரித்து நடவடிக்கை எடுக்கும்படி விசாரித்து நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி இருபத்தி மூணு ஏழு எடப்பாடி ஐயா இருந்தார், அப்போ தான் போட்டேன். அவன் வந்து நிலத்தடி நீரை கொள்ளடிச்சிக்கிட்டு இருக்கான், தூத்துக்குடி மாவட்டம் நாசமாக போகும், அதனால் ஸ்டெர்லைட்டு ஸ்டெர்லைட்டுன்னு சொல்லி குழம்பிக்கிட்டு இருக்காங்க. தாமிரம் எதிர்பார் எக்ஸ்போர்ட் பண்ணால் இவ்வளோ இவ்வளோ டாலர் வருது அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காருங்க. சரிதானா? கருப்பு கருப்பு பணத்தை கொண்டு வந்தால் எத்தனை எத்தனை லட்சம் டாலர் வரும்? கருப்பு பணத்தை கொண்டு வந்தீங்கன்னா நான் மோடி உடனே எனக்கு புள்ளையா குட்டியா நான் பார் கருப்பு பணத்தெல்லாம் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி எல்லா கருப்பு பணத்தையும் கொண்டு வந்தாருன்னா எத்தனை லட்சம் டாலர் வரும்? அதை செய்யுங்க முதல்ல. அதை விட்டுட்டு தள்ளிட்டுங்க வந்தது நல்லா இருக்காது. ஜெய்ஹிந்த்.